ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி விஷாரத் பூர்வாதில் இருக்கக்கூடிய நவீன் ஹிந்தி வியாக்கரன், அதில் லிங்கு பதிலியே அதை தான் பார்க்க போகிறோம். ஆண் பால் பெண் பால்னு வரும் இல்லையா? அதாவது ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் எல்லா வார்த்தைகளுக்குமே வந்து ஆண் பால் பெண் பால் அப்படின்ற வார்த்தை மாறுபடும் இல்லையா? ஸோ அதே அந்த வார்த்தைகள் தான் இதில் பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்ம ராஷ்டிர பாஷாலேருந்தே பார்த்துருக்கோம். ஸோ நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயங்களாக தான் இருக்கும். ஓகேவா? ஒரு சில விஷயங்கள் மட்டும் புதுசாக இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். புல்லிங் ஸ்திரீலிங், ஆண்பால் பெண்பால். லடுக்கா சிறுவன், லடுக்கி சிறுமி, பச்சா ஆண் குழந்தை, பச்சி பெண் குழந்தை, பேட்டா பையன், பேட்டி பெண், போத்தா பேரன், போத்தி பேத்தி, கோடா ஆண் குதிரை, கோடி பெண் குதிரை, பக்ரா ஆண் ஆடு, பக்ரி பெண் ஆடு, கதா ஆண் கழுதை, கதி பெண் கழுதை, சாச்சா சாச்சி, இதெல்லாம் தெரியும் இல்லையா? நானா நானி, தாதா தாதி. அதாவது நானா நானி அப்படின்றது அம்மாவோட அப்பா, நானின்றது அம்மாவோட அம்மா. இதே தாதா தாதினா அப்பாவோட அப்பா, அப்பாவோட அம்மா. காக்கா காக்கி, பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி. காக்கி அப்படின்னா சித்தி பெரியம்மா அந்த மாதிரி எல்லாத்துக்கும். மாமா மாமி, சகா சகி, சகானா நண்பன், சகி அப்படின்னா தோழி, சேலா அப்படின்னா சிஷ்யன், சேலி அப்படின்னா சிஷ்யை, பெண் சிஷ்யை. சிங்க் சிங்ஹினி சிங்கம், ஆண் சிங்கம் பெண் சிங்கம். பூடா புடியா முதியவர் முதிய மூதாட்டி. சூஹா சுஹியா, சூஹா சுஹியா, அந்த வார்த்தைகளும் வந்து மாறுது இல்லையா? நெடில் குறில் அதெல்லாமே மாறுது. ஸோ அதெல்லாமே பார்த்து படிச்சுக்கோங்க. சூஹானா எலி, ஆண் பெண். குத்தா குத்தியா நாய் பெண் நாய். சிடா பறவை, சிடியா பெண் பறவை. குட்டா குடியா பொம்மை. டிப்பா டிபியா டப்பா, சின்ன டப்பா பெரிய டப்பா அந்த மாதிரி. டிப்பானா பெருசு, டிபியா அப்படின்னா சின்ன டப்பா. காட் கட்டியா, காட்னா பெரிய கட்டில், கட்டியா அப்படின்னா சின்ன கட்டில். லோட்டா லுட்டியா. பந்தர் பந்திரியா, பந்தர்னா என்ன? குரங்கு. குவாலா குவாலின், குவாலானா இடையன், ஆடு மேய்க்கிறவங்கன்னு சொல்லுவாங்களே அவங்க. குவாலின் அப்படின்னா அதுலேயே பெண். ஜுலாஹா ஜுலாஹின் நெசவாளர், அதுலேயே பெண் நெசவாளர் ஜுலாஹின். சுனார் சுனாரின் பொற்கொள்ள தங்க வேலை செய்கிறவங்க. லுஹார் லுஹாரின் இரும்பு வேலை செய்யக்கூடிய ஆண், இது லுஹாரின்னா பெண். தோபி தோபின் துணி துவைப்பாங்க இல்லையா அவங்க.
இது வந்து மாலி மாலின், தோட்டக்காரன் தோட்டக்காரி. தேலி தேலின் அப்படின்னா எண்ணெய் விற்கிறாங்க இல்லையா அவங்க. தர்ஜி தர்ஜின், தையல்காரன் தையல்காரி. படியி படியன், கார்பெண்டர் வேலை செய்வாங்க இல்லையா அவங்க. நாயி நாயின், முடித்திருத்தம் செய்யக்கூடியவங்க. புஜாரி புஜாரின். பிகாரி பிகாரின், பிச்சை எடுக்கிறாங்க இல்லையா அவங்க. நாத்தி நாத்தின், பேரன் பேத்தி. பாக் பாகின், புலி, ஆண் புலி பெண் புலி. சாம்ப் சாம்பின், ஸ்னேக் பாம்பு. ஷேர் ஷேர்னி. சிங்ஹ் சிங்ஹ்னி, சிங்கம். ஊண்ட் ஊண்ட்னி, ஒட்டகம், ஆண் ஒட்டகம் பெண் ஒட்டகம். மோர் மோர்னி, ஆண்மயில் பெண்மயில். சியார் சியார்னி, ஆண் நரி பெண் நரி. பீல் பீல்னி, காட்டுவாசி, ஆண் காட்டுவாசி பெண். நௌகர் நௌகராணி, வேலைக்காரன் வேலைக்காரி. மேஹ்தர் மேஹ்த்ராணி, துப்புரவு தொழில் செய்யக்கூடிய ஆண், இது பெண். தேவர் தேவ்ராணி, தேவர்னா நம்ம ஹஸ்பண்டுடைய தம்பி, தேவராணினா ஹஸ்பண்டுடைய தம்பியுடைய ஒய்ஃப். ஜேட் ஜேட்டானி, இது ஹஸ்பண்டுடைய அண்ணன். ஜேட்டானி அப்படின்னா ஹஸ்பண்டுடைய அண்ணனுடைய ஒய்ஃப். சேட் சேட்டானி. இந்திர இந்திராணி, இந்திரன் இந்திரனுடைய அந்த ஒய்ஃப், அந்த பெண். பண்டித் பண்டிதாயின். குரு குருவாயின். இதெல்லாம் தெரியும் இல்லையா? குருனா நமக்கு குரு மக்கள், பண்டித் அதே மாதிரி தான். டாக்கூர் டக்குராயின். லாலா லாலாயின். பாபு பபுவாயின். இந்த டாக்கூர் அப்புறம் துபே சௌபே இதெல்லாமே வந்து ஒரு சில ஃபேமிலி நேமுன்னு சொல்லுவாங்க இல்லையா, பின்னாடி அவங்க ஃபேமிலிக்கு பின்னாடி ஒரு ஃபேமிலி நேம்னு வரும் இல்லையா, அந்த மாதிரி பெயர்கள் தான் இது. ஆணுக்கு, இது பெண்ணுக்கு. பாபு பபுவாயின், இது வந்து ஒரு ஐயா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது பாபு. அதே மாதிரி பெண்ணுக்கு வந்து பபுவாயின். துபே துபாயின். சௌபே சௌபாயின். அடுத்து பனியா பனியாயின், இது வந்து வணிகர், இது வந்து ஆண், இது பெண். சாத்ரு சாத்ரா, இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ், இது வந்து ஸ்டூடெண்ட்டில் வந்து ஆண், இது பெண். சிஷ்ய சிஷ்யா, சிஷ்யா அது வந்து நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, சேலா அப்படின்ற மாதிரி தான். இது வந்து சிஷ்யன், இது சிஷ்யை. சதஸ்ய சதஸ்யா, ஆண் உறுப்பினர் பெண் உறுப்பினர். சுத் சுதா, மகன் மகள். தன்ய தன்யா, இதுவும் மகன் மகள். ஆத்மஜ ஆத்மஜா அப்படின்னா பிளட் ரிலேட்டிவ்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய சுய ஒரு நம்ம சார்ந்த ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு. ஸோ அது வந்து ஆத்மஜ ஆத்மஜா. அடுத்து ஆச்சாரிய ஆச்சாரியா, ஆசிரியர் பெண் ஆசிரியர். மகோதய மகோதயா, மதிப்பிற்குரிய ஐயா, மதிப்பிற்குரிய இதே வந்து லேடியாக இருந்தால் மகோதயா. அடுத்து மகாஷ்ய மகாஷ்யா, ஐயா மேடம் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? ஸோ அது சார் மேடம். தேவ் தேவி கடவுள், இது ஆண் கடவுள் பெண் கடவுள். தாஸ்னா அடிமை, தாசி அப்படின்னா அதுலேயே பெண் அடிமை. புத்ரு புத்ரி மகன் மகள். குமார் குமாரி இளைஞன் இளைஞி. கபூத்தர் கபூத்ரி ஆண் புறா பெண் புறா. பாலக் பாலிகா சிறுவன் சிறுமி. லேகக் லேகிகா ஆண் எழுத்தாளர் பெண் எழுத்தாளர். காயக் காயிகா பாடகர் பெண் பாடகர். சேவக் சேவிகா. நாயக் நாயிகா இது ஹீரோ ஹீரோயின். அத்தியாபக் அத்தியாபிகா. சிக்ஷக் சிக்ஷிகா இதெல்லாம் ஆசிரியர் இல்லையா? ஆத்மி ஔரத் ஆண் பெண். இதுதான் வந்து இந்த புல்லிங் ஸ்திரீலிங்கில் பொதுவானது வந்து ஆண் பெண் அதுதான் இல்லையா? ஸோ அதுதான் வந்து ஆத்மி ஔரத் ஆண் பெண். பிதா மாதா அப்பா அம்மா. பாப் மா அதுவும் அப்பா அம்மா தான். புருஷ் ஸ்திரீ ஆண் பெண். பதி பத்னி கணவன் மனைவி. வர் வது மணமகன் மணமகள். யுவக் யுவதி இளைஞன் இளைஞி. நர்த்தக் நர்த்தகி நாட்டியக்காரன் நாட்டியக்காரி. பிலாவ் பில்லி இது வந்து கேட், அதுலேயே ஆண் இது பெண். பைல் காய் காளை பசு. இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகள் ஃபுல்லாகவே மாறுது இல்லையா? பைல் அப்படின்றது காய் அப்படின்னு மாறுது. அடுத்து பைன்சா பைன்ஸ் எருமை இது பெண். பேண்டா பேண்ட் செம்மறியாடு இது பெண் செம்மறியாடு. பாயி பெஹன் சகோதரன் சகோதரி. ராஜா ராணி. பாதுஷா பேகம். சாம்ராட் சாம்ராங்கி இதெல்லாம் ராஜா ராணி சக்கரவர்த்தி சக்கரவர்த்தியோட ஒய்ஃபு. பாதுஷாவும் அதே மாதிரி தான் ராஜா ராணியை தான் மீன் பண்ணுது. அடுத்த சாது சாத்வி இது வந்து ஆண் துறவி பெண் துறவி. சசூர் சாஸ் மாமனார் மாமியார். சியாம் பிபி கணவன் மனைவி. வித்வான் விதுஷி அறிஞர் அதிலே வந்து பெண். ஸ்ரீமான் ஸ்ரீமதி திரு திருமதி ஸ்ரீமான் ஸ்ரீமதி. புத்திமான் புத்திமதி புத்திசாலி இது ஆண் இது பெண். தன்வான் தன்வதி இது செல்வந்தர் ஆணுக்கு இது பெண்ணுக்கு. ஹாத்தி ஹாத்தினி சாரி ஹத்தினி யானை ஆண் யானை ஹாத்தினா ஆண் யானை ஹத்தினின்றது பெண் யானை. வித்யார்த்தி வித்யார்த்தினி ஸ்டூடெண்ட் தான் மீன் பண்ணுது ஆண் இது பெண். அடுத்து மாலிக் மால்கின் முதலாளி ஆண் இது பெண்.
கவி கவயித்ரி கவிஞர், கவிதை எழுதக்கூடிய ஆண், இது பெண். அபிநேதா அபிநேத்ரி நடிகன் நடிகை. பச்சுடா பச்சியா இது பசு கன்று, பசு இருக்கு இல்லையா, அது ஆண் கன்று, இது பெண் கன்று. இது வந்து நர் கௌவா மாதா கௌவா காக்கை, இது ஆண் காகம், இது பெண் காகம். நர் அல்லு மாதா அல்லு ஆண் ஆந்தை பெண் ஆந்தை. நர் பேடியா மாதா பேடியா இது ஓநாய், ஆண் ஓநாய் பெண் ஓநாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த லிங்க் பதிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் வந்து எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. பாய்.